மேடம்.
மேடம் ஸ்க்ரீன் தெரியுதா?
ஷேர் ஆகுதுங்க சார்.
ஆ தெரியுது.
பட் பிபிடி இன்னும் பிரசன்ட் ஆகலைங்க சார்.
இந்த பிபிடி ஃபார்மேட்ல வரல.
ஓ.
இப்படி வரல.
எனக்கு பிடித்த
பிபிடி ஃபார்மேட்ல வரல.
அது பிபிடியில ஷோஸ் வந்ததுன்னா வருமா சார்? பிபிடியே ஓபன் பண்ணி ஷோ ஷோ.
இல்ல இல்ல, இதுல வரும் ஆக்சுவலி. அது பேர் என்ன, மொபைல்ல வரல எனக்கு. நீங்க இப்ப இதுல பேசிட்டு இருங்க, நான் லேப்டாப் வேணா ஓபன் பண்றேன்.
ஓகே. ஸோ அப்போ நமக்கு வந்து அடிப்படை தேவைன்னு பார்க்க போனோம் என்னன்னா, கண்டிப்பாக நமக்கு தேவையான இத்தனை விஷயம் நடக்கணும்னா கண்டிப்பாக நம்ம உழைக்கணும். உழைக்காம இது எதுவுமே நடக்க போகிறது நமக்கு கிடையாது, சரிங்களா? அப்படி உழைக்கணும்னா கூட நமக்கு ஒரு எண்ணம் வரணும், ஒரு ஆசை வரணும். அந்த ஆசை இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம். நான் போய் உழைக்கணும்னு முடிவு பண்ணால் கூட நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படணும், நான் வீடு வாங்கணும்னு ஆசைப்படணும். ஸோ அந்த ஆசை தான் நம்மளை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே எட்வின் சி பார்னஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்ட பார்த்தீங்கன்னா, ஓகே சார், ஓப்பன் ஆயிடுச்சுங்க சார். டிசைர் வருதாங்க சார். ஸோ நான் டிசைர் பற்றி தான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட போயிட்டு நம்ம போய் வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக அவர் கிளம்பி போகிறதுக்கு கையில் பணம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, திருட்டு வண்டி ஏறி போயிடுறாரு. போயிட்டு அவர்கிட்ட போய் நின்றுட்டார், எடிசன் கிட்ட நின்றுட்டு என்ன கேட்குறாருன்னா, ஐயா எனக்கு எதனா ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. புதுசாக யாராவது ஒருத்தர் போய் டக்குன்னு வேலை கேட்டால் கொடுத்துருவாங்களா? உடனே அவர் சொல்லி, இல்லை இல்லைப்பா எங்கள் வேலையெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இல்லைங்க சார், எனக்கு வேலை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாரு. கொஞ்ச நேரம் போகிற வர அங்கேயே இங்கே நிற்கிறாரு, பார்க்குறாரு. சரி என்னடா இவர் சும்மா இங்கேயே நிற்கிறாரு சொல்லி ஒரு சின்ன சின்ன வேலைகள் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ அப்போ அந்த சின்ன சின்ன வேலைகளை அவர் நேர்த்தியாக ரொம்ப அழகாக பண்ண ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கே அவரை பிடிச்சி போகுது. பரவாயில்ல நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இன்னும் நிறைய அவருடைய ஸ்கில்ஸ் எல்லாம் காட்டுறாரு. எப்படிலாம் அவர் இன்னும் டெவலப் பண்ணிக்கணுமோ, எப்படிலாம் அவர் மனசை டச் பண்ணுற அளவுக்கு, அவர் எப்படி க்ரோத் ஆகிற அளவுக்கு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால என்ன நடக்குதுன்னா, அவருக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சி போயிட்டு ஒரு பங்குதாரராகவே அவர் சேர்த்துக்கிறார். அவருடைய தொழிலில் ஒரு பங்குதாரராகவே அவரை சேர்த்துக்கிறார். அப்படி சேர்த்துட்ட பின்னாடி அவர் ஒரு பெரிய லெவலில் ஒரு செல்வந்தராக மாறுறார்.
ஸோ இது வந்து அவர் ஆசைப்பட்டது மட்டும் இல்லை, அடம்பிடிச்சு அந்த இடத்துல நின்னதுன்னு விளைவு தான். இப்போ போய் பசங்க என்ன வேலைக்கு கேட்டு சொன்னா போயிட்டு உடனே போவாங்க. வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போட்டிருக்கீங்க, என்ன சார் போய் கேட்பாங்க. அவங்க கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொன்னால் அந்த இடத்துல உட்கார மாட்டாங்க. உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. கேட்டால் நான் போனேன் உட்காருன்னா, நான் உட்காந்துருக்க முடியுமா, வேலை இருக்குது இல்லைன்னு சொல்லவே இல்லையா, அதனால உட்காந்துருக்க முடியுமா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு கை செலவு கூட காசு இல்லாமல் ஒரு திருட்டு வண்டி ஏறி போய் கூட இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஜெயிச்சு இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா அந்த பொறுமை, அந்த ஆசை, அந்த தொழில் மீது அவர் கொண்ட அக்கறை, அந்த குரு மீது அவர் கொண்ட அக்கறை, இத்தனையும் அது காரணமாக இருந்துச்சு.
ஏறு.
ஸோ இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ இந்த புத்தகம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம ஆசைப்படுறது முக்கியம் இல்லை, அதை அடையக்கூடிய வழி எவ்வளோ கடினமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அங்கே ஜெயிச்சே ஆகணும் முடிவு பண்ணால் நம்ம அந்த இடத்துல இருந்தே ஆகணும். அதுக்கான காலதாமதமானாலும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றத இந்த புத்தகம் சொல்லுது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு தனித்தனியாக ஷோ ஆகலைங்க சார், அது அப்படியே தான் வருதுங்களா?
ஆமாம் மேடம், இப்போ நான் இது ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். லேப்டாப் அதில் ஷேர் பண்ணுறேன், அது வரைக்கும் இது பேசிட்டு இருக்கேன்.
Okay sir, okay sir. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வேணும். என்ன நம்பிக்கை? யார் மீது நம்பிக்கை? நம்ம மீது முதல் நம்பிக்கை வேணும். எப்படி நம்பிக்கைன்னா, நம்ம எல்லாமே அடைய முடியும் அப்படின்னு நம்பிக்கை, நம்மளால செய்ய முடியுன்ற நம்பிக்கை. இங்க பார்த்தீங்கன்னா ஹென்ரி போர்ட் அப்படின்றவர் வந்து போர்டு கம்பெனி இருக்கு இல்லையா, அவர். ஏன் நான் வந்து ஆத்தரை பத்தி லாஸ்டா சொல்றேன். முதல்ல ஆத்தரை பத்தி சொல்லாம அந்த அவர் எழுதி இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து என்னென்ன கண்டென்ட்டோ அதை பத்தி மட்டும் பேசிடுறேன். ஸோ என்ன பண்றாருன்னா, ஒரு இன்ஜின் தயாரிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த இன்ஜின் வந்து ஒரு ஒரு புரட்சியை உருவாக்கக்கூடிய இன்ஜினா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால அவர் ரெடி பண்றாரு, ரெடி பண்றாரு, ரெடி பண்றாரு. நிறைய பேர் சொல்றாங்க அதெல்லாம் உன்னால முடியாது, போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா, இல்லை என்னால முடியும், என்னால பண்ண முடியும்னு சொல்லிட்டு உட்காந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிச்சு ஒரு நல்ல ஒரு இன்ஜினை ரெடி பண்ணி ஒரு நல்ல ஒரு போர்க்காக இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியுதுன்னா அந்த வெற்றி தான். அவர் வைத்த தன் மேல வச்ச நம்பிக்கை தான். நம்ம நிறைய பேர் நம்மளாலே நம்பிக்கை வைக்க மாட்டேன்றோம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா நீ ஜெயிக்க முடியும். அப்ப அதை ஜெயிக்கணும்னா உன் மீது முதல்ல நீ நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புத்தகம் சொல்லுது. ஸோ அப்ப நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி கண்டிப்பா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்லைடு சார்.
இது தன்னியக்க பரிந்துரைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆட்டோ சஜஷன் சொல்லிட்டு. அதாவது எப்படின்னா, ஒரு கால்பந்து வீரர் இருக்காரு. அந்த கால்பந்து வீரர் பார்த்தீங்கன்னா, அவர் கால்பந்து ஆடணும்னு ஆசை. ஆனா அவருக்கு ஆட தெரியாது. அவர் என்ன பண்றாருன்னா போய் நிக்கிறாரு. கால்பந்து ஆடுற மாதிரி நினைச்சு பாக்குறாரு. திரும்பி இன்னொரு பக்கம் போய் நிக்கிறாரு. அந்த கால்பந்து வீரர்கள் ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா, அங்க போய் நிக்கிறாரு. இவர் கால்பந்து ஆடுற மாதிரி இமேஜினேஷன் பண்றாரு. ஸோ இப்படி பண்ணி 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 ஒரு ஸ்டேஜ்ல இவரே கால்பந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல வெற்றி அடைஞ்சு பெரிய லெவலுக்கு வராரு. ஒரு பெரிய டீம் கூட மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த டீம் கூட மோத வரும்போது இவருக்கு ஒரு கொஞ்சம் ஜர்க்கா வர்றாரு. ஐயோ நம்மளால முடியாது போலன்ட்டு. அப்ப கூட இருக்கவங்க சொல்றாங்க, இல்லப்பா நீ உன்னால முடியும்ப்பா, நம்ம டீம் தோத்துச்சுன்னா அவ்வளவுதான், அதனால நீங்க பாருங்க கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். உடனே கொஞ்ச நேரம் போயிட்டு அது ஒரு ஓரமா நின்று அவர் ஜெயிச்சு வந்த அத்தனை விஷயங்களை நினைச்சு பாக்குறாரு. அந்த டீம்ல அவர் வின் பண்றாரு. ஸோ அப்ப நம்ம வந்து அந்த இடத்துல எப்படி இருக்கணும், தன்னியக்க பரிந்துரையா நம்ம யோசனை பண்ணணும். தான் வந்து தானே அதை நம்ம என்ன பண்ணுங்க, ரீகன்சலேஷன் பண்ணி கண்டிப்பா அதை பண்ணும்போது ஜெயிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார் நெக்ஸ்ட் சார். சார் அதை சொல்லியாச்சுங்க. அடுத்த ஸ்லைடு. இங்க வந்து ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த புத்தகத்துல. என்ன ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ்னா, இப்ப நம்ம எடிசன் அவர்கள்ட்ட போயிட்டு வந்து எட்வின் சி பர்னஸ் போயிட்டு ஜாயின் பண்ணார் இல்லையா, எனக்கு போய் அவருக்கு கத்துக்கணும், அவர் கூட இருந்து நம்ம எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லி கத்துக்கினார் இல்லையா. அவர் வந்து பெரிய அளவுக்கு மாறி ஒரு பங்குதாரராக மாறினது மட்டும் தான் உங்களுக்கு நான் சொன்னேன். அவர் எப்படி பங்குதாரராக மாறினார்னா, எடிசனுக்கு வந்து ஒரு உருவாக்க மட்டும்தான் தெரியும், ஒரு பொருளை உருவாக்க மட்டும்தான் தெரியும். அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்றன்ற விஷயம் அவருக்கு தெரியாது. அதை யாருன்னா இவர் தான், எட்வின். ஸோ அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ற விஷயம் அவருக்கு நல்லா தெரிஞ்சதுன்னு அந்த பொருட்களை உடனுடனே என்ன பண்றாரு, வித்து கொடுத்துறாரு. அப்போ இதுல வந்து பார்த்து அவர் சந்தோஷப்பட்டவர் என்ன பண்றாரு, அவருடைய தொழில் பண்ணக்கூடிய அத்தனை அவர் என்னென்ன கண்டுபிடிக்கிறாரோ அதுல வந்து விற்பனை பங்குதாரரை என்ன பண்றாரு, ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய ஒரு நபரா, ஒரு ஷேர் ஹோல்டரா அவரை சேர்த்துக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருடையும் ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியுன்றதை இந்த புத்தகம் மூலியமா நமக்கு சொல்றாங்க. Next sir. Imagination யாரெல்லாம் கற்பனை பண்ணுவீங்க? இதுவரை நான் கற்பனை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கீங்க? சார் ரமேஷ் சார், நீங்க கற்பனை எல்லாம் பண்ணுவீங்களா?
நிறைய பண்ணிருக்கேன் மேடம்.
ஸோ அதுல
நான் வந்து
பொழுதுனைக்கு கற்பனையில தான் மேடம் இருப்பேன் நான்.
1985ல 85 86ல வந்து ஒரு டி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கைனெட்டிக் ஹோண்டா ஸ்கூட்டர் பட்டன் ஸ்டார்ட்டோட இருந்தது.
ம்.
அதை பார்த்து தொட்டு பார்த்துக்கிட்டு எவ்வளோ ஸ்கூட்டர்ல ஸ்டார்டர் எல்லாம் கொடுத்துருக்கா பாரு, வாங்கினா இந்த மாதிரி ஸ்கூட்டர் வாங்கணும் அப்படின்ட்டு அதுல போற மாதிரியே நினைச்சுட்டே இருப்பேன். 92ல அந்த ஸ்கூட்டர் நான் விலைக்கு வாங்கினேன். அந்த ஸ்கூட்டர் வாங்கி போனேன். கண்டிப்பா இந்த மாதிரி பல விஷயங்கள் அடைஞ்சிருக்கு கற்பனை மூலமாக.
மேடம் என்னோட கற்பனை எப்படி இருக்கும்னா மேடம் என்னோட கற்பனை எப்படி இருக்கும்னா, சொந்த கார் இல்லாமல் காரில் போவது எப்படி, சொந்த வீடு இல்லாமல் வீட்டில் வாழ்வது எப்படி, சொந்த ட்ரெயின் இல்லாமல் ட்ரெயினில் போவது எப்படியோ அப்படியேன்னு பசங்களுக்கு சொல்லி கொடுப்பேன்.
சொல்லுங்க சார்.
இப்ப உலகத்திலே வாழ்கிறீர்கள்.
ஸோ அப்போ இமேஜினேஷன் is important. ஏன்னா நம்ம எதெல்லாம் கற்பனை பண்ண நம்ம சொல்றாரு சார், இந்த மாதிரி கற்பனை பண்ணால் அந்த கற்பனைக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு. நம்ம வந்து கற்பனை பண்றதே கிடையாது.
வரலையா?
நம்ம சார் சொன்ன மாதிரி, நம்ம ஈழ சார் சொன்ன மாதிரி கூட சில பேர் நிறைய பேர் கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஐயோ.
கற்பனைகள் வந்து நமக்குள்ள இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொண்டு வரோன்றதுக்கு உதாரணமாக நம்ம ரைட் பிரதர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ரைட் பிரதர்ஸ் முதல் முதல்ல ரைட் பிரதர்ஸ்னா யாருன்னு சொல்ல முடியுமா?
விமானத்தை கண்டுபிடிச்சவங்க தானே? விமானத்தை கண்டுபிடித்த.
எஸ், ரைட் பிரதர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு பறக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொருளை வந்து கண்டுபிடிச்சு பறக்க விட்றாங்க. அது என்ன பண்ணுதுன்னா மேலே போது டக்குன்னு கீழே விழுது, மறுபடியும் மேலே போது கீழே விழுது, மறுபடியும் ஒரு 2-3 சுத்து போது மறுபடியும் கீழே விழுது. அப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, என்னப்பா நீங்க என்ன பெருசாக கண்டுபிடிச்சிருவேன், நான் அப்படியே வானத்துல பறக்கணும்னு சொன்னீங்க, இங்கேயே கீழே விழுது, நீங்களாம் போய் பெருசாக கண்டுபிடிச்சிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரைட் பிரதர்ஸ் அவங்க மைண்டுக்குள்ள அப்பப்போ கற்பனை பண்ணிக்கிட்டாங்க, நம்ம வந்து இந்த இந்த இதை வந்து இந்த அளவுல தான் அந்த இறக்கைகள் தயாரிக்கணும், இந்த அளவுக்குள்ள தான் நம்ம ஃப்ளைட்டுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபேனு, அது மாதிரி ஒவ்வொரு விஷயமா அதில் வைக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ வெயிட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி கண்டுபிடிச்சது விளைவு தான் இன்னைக்கு மேலே நம்ம அண்ணாந்து பார்க்கக்கூடிய விமானம். அந்த ரைட் பிரதர்ஸால் தான் நம்ம கண்டுபிடிச்சாங்க. ஸோ அப்போது அந்த என்ன வேணும், அந்த இமேஜினேஷன் நமக்கு வேணும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் இமேஜின் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் நல்லா ஜெயிச்சிட்ட மாதிரி இமேஜின் பண்ண கற்றுக்குங்க, வீடு வாங்கிட்ட மாதிரி இமேஜின் பண்ண கற்றுக்குங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை இமேஜின் பண்ண கற்றுக்குங்க. அதை கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேருன்றது தான் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இமேஜினேஷன் கண்டிப்பாக முக்கியம், அது எந்த தொழிலாக இருந்தாலும். இவர் எழுதின புத்தகத்தில் அவரும் இமேஜினேஷன் பண்ணா ஜெயிக்க முடியுன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடு பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்டு பிளானிங். ஸோ பிளான் பண்ணணும் எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ண போறோம்னா ஒரு பிளான் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு கட்டணம் கட்ட போகிறாங்கன்னா அவர் எந்த அளவுக்கு பேஸ்மெண்ட்டை போகணும், அவர் எது மாதிரியான வீடு கட்ட போகிறாரு, எத்தனை ரூம் வைக்க போகிறாரு, அந்த ரூமுக்கு எந்தெந்த இடத்துல நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்கணும், இப்படி எல்லா பிளானிங்கும் போட்டு கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அந்த பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக நிற்கும். அப்போ நமக்குள்ள எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் பண்ணீங்கன்னா, அந்த ஒருங்கமைக்கப்படாத ஒரு திட்டம் தீட்டினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் வரும்போது ஒருங்கமைப்பு இது அமைக்கப்பட்ட ஒரு திட்டத்தை தீட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்றத அந்த புத்தகம் நமக்கு சொல்லுது.
தக்காளி.
Next slide. Decision, நமக்கு அந்த டிசிஷன் எடுக்கிற மைண்டே நிறைய பேர் கிடையாது. யாரெல்லாம் சொல்றாங்களோ அதை இடத்துல எல்லாமே நம்ம கேட்போம். நமக்குன்னு எந்த ஒரு சுய முடிவு எடுக்கக்கூடிய திறமை கூட நமக்கு இல்லை. அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நம்ம அதிகமாக கேட்போம். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டாலும் கூட அப்பயாவது முடிவு எடுக்கக்கூடிய திறமை இருக்கான்னா அப்பயும் இருக்காது. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, முடிவெடுக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தான் ஒரு இளைஞன் வந்து ஒரு இடத்துக்கு அப்ளிகேஷன் போடுறான், அந்த இடத்துக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறாங்க. ஸோ அந்த இடத்துல வேலைக்கு போகும்போது இந்த இடத்துல வேலை கிடைக்குமோ கிடைக்காதா அப்படின்னு போகும்போது அவர் முடிவோட போற, இந்த இடத்துல வேலை வாங்கிட்டு தான் நான் வருவேன் அப்படின்ற சூழ்நிலையோட அவர் போறாரு. அங்கேயே உட்காந்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பொறுமையா யோசனை பண்ணி அவர் கரெக்டாக பதிலை சொல்லி ஒரு முடிவு எடுத்த விளைவா அந்த கம்பெனியில் அவருக்கு வேலை கிடைக்குது. ஸோ அந்த முடிவு என்பது நீங்க எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் முடிவு நீங்க எடுக்கலைன்னா அதில் நீங்க ஜெயிக்க முடியாது. கண்டிப்பா நீங்க முடிவு எடுத்தா ஜெயிக்க முடியுன்றதை இந்த புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சி உங்களுக்கே தெரியும், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு. யார் ஒருத்தர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் விடாம நம்ம முயற்சி பண்றோமோ அப்ப நம்ம சக்சஸ் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு தொழிலை நீங்க பண்றதா இருந்தாலும் விடாமுயற்சியா கன்சிஸ்டன்சியா நம்ம பண்ணி ஆகணும். பண்ணவே இல்லை அப்படின்னா நீங்க கொஞ்சம் தொலைவு ஏறிட்டு அப்படியே இறங்கிட்டா அந்த இடத்துல நீங்க தொட வேண்டிய எல்லையை போய் தொட முடியுமானா முடியாது. இப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு தங்க புதையல் எடுக்கிற இடத்துக்கு வந்து எப்பவுமே வேலைக்கு விடுறாங்க ஒரு சிறு ஒரு பையனை. அவன் என்ன பண்றாரு, தோண்டிட்டே இருக்காரு. ஒரு லெவலுக்கு மேல தோண்ட முடியல அவரால். என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறாரு. அப்ப அங்க வர அவர் சொல்றாரு, ஏன்பா இவ்வளவு தொலைவு தோண்டிட்டு இல்லை, இன்னும் கொஞ்சம் தொலைவு தோண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, சரி இவர் வேற சொல்லிட்டாருன்னு தோண்டும் போது ஒரு பெரிய தங்க புதையல் அவருக்கு கிடைக்குது. தங்க கட்டி அவருக்கு கிடைக்குது. அப்போ அந்த விடாமுயற்சியை அவர் செய்யணும்னா கூட நம்ம யாராவது தூண்டுகோலா இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். எந்த ஒரு பிசினஸ் இருந்தாலும் சரி, நமக்கு விடாமுயற்சியா செய்யக்கூடிய ஒரு நபர் கண்டிப்பா வேணும்.
எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு இப்பதான் வராங்க.
சொல்லி கொடுக்கட்டும் இல்லை, நம்மளும் கூட சரி, அந்த முயற்சியை விடாம செஞ்சிடணும்.
இப்படி லேட் பண்ணீங்கன்னா ஒரு ஒருத்தர் அவ்வளவுதான்.
கண்டிப்பா முடியுன்றது நமக்கு சொல்லுது.
இங்க வந்தாங்க.
Next slide.
Jayapal bus தான் வந்துட்டாங்க.
இது வந்து மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. Power of the master mind. So இங்க வந்து நீங்க ஒரு தலைமை பண்போடு நீங்க வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு பிஸ்னஸ்க்குள்ள நம்ம ஜெயிக்க முடியும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கப்பல்ல மாலுமி இருக்காரு, அவர் தான் கேப்டனு. அவர் என்ன பண்றாருன்னா, கப்பலை செலுத்திட்டு போகும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த கடல் அலைகளால ரொம்ப வந்து கப்பல் உள்ள போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது.
ஒரு 6:30 சொன்னேன்னு 6:30 சொன்னேன்.
மக்கள் உள்ள இருக்கிறவங்க அப்படியே தடுமாறுறாங்க. என்ன பண்றதே தெரியல.
ஒரு 6:30
உடனே அந்த கேப்டனுக்கு அந்த தகவல் போகுது. உடனே அந்த கேப்டன் வந்துட்டு முதல்ல வந்து சொல்ற விஷயம், பதறாதீங்க, அமைதியா இருங்க, கண்டிப்பா நம்ம கப்பலை நம்ம வந்து கரையை போய் சேருவோம் அப்படின்ற முதல்ல ஒரு கான்பிடென்ட்டா முதல்ல கொடுக்குறாரு.
5:30க்கு எடுத்திருந்தீங்கன்னா
கொடுக்க முடிச்சது மட்டும் இல்லை, அவர் கைட் பண்றாரு. நீங்க இப்படி வாங்க, நீங்க அந்த பக்கம் போங்க, நீங்க இந்த சைடு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணி அந்த கப்பலை கரைக்கு எடுத்துன்னு வந்து சேர்த்துறாரு. ஸோ அந்த தலைமை பண்பு அந்த கேப்டன் கிட்ட இருந்ததுனால தான் அவர் என்ன பண்றாருன்னா கரெக்டாக கைட் பண்ணி உங்களை அந்த உங்களை வழிமுறையோடு எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கரைக்கு சேர்த்துட்டாரு. ஸோ இங்க லீடர்ஷிப் முக்கியம்னு சொல்றாரு. இங்க வந்து மாஸ்டர் ஆஃப் மைண்டு கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கணும். எல்லாருக்குமே இருக்கு. அதை பயன்படுத்திக்க வந்து நம்ம தயாரா இருக்க மாட்டோம். யாராவது சொல்லி கொடுத்தாதான் அது தயாரா இருக்கிறோம் போல நான் இருக்கு. ஆனா லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாருக்குமே இருக்கு. ஸோ உங்ககிட்ட இல்லாத மாஸ்டர் மைண்டே கிடையாது. ஆனா அதை சரியான முறையில பயன்படுத்திங்கன்னா நீங்க எல்லாருமே ஜெயிக்கலான்றதையும் இந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. அடுத்த ஸ்லைடு சார். இல்லைங்க சார், அடுத்த ஸ்லைடு இது இல்லையே. இல்லை இல்லை, ஓகே ஓகே சார். இங்க பாத்தீங்கன்னா இந்த மிஸ்ட்ரி ஆஃப் செக்ஸ் டிரான்ஸ்மிஷன் வந்துருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பருவ காலம்னு வரும் இல்லையா, எல்லாருக்குமே அந்த நேரத்துல காதல் வரும், அன்பு எல்லாருக்கும் வரும். அதை நம்ம வந்து தடை போட முடியாது. ஸோ அந்த நேரத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 18 வயசு முடிஞ்ச உடனே டீனேஜ் உடனே நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, பசங்க வயசு பசங்க ஆயிட்டாங்க, கொஞ்சம் ரொம்ப பேரண்ட்ஸ் ரொம்ப கேர் எடுத்து பார்ப்பாங்க. அவங்கள வந்து சின்சியராக வாட்ச் பண்ணுவாங்க, என்ன பண்றானுங்க ஏது பண்றாங்க, ஏன்னா வயசு கோளாறுல என்ன தப்பு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் ஒரு இளைஞனுங்களை காதலிக்கிறான் ஒரு பொண்ணை. அந்த பொண்ணை காதலிச்சாலும் கூட அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக என்ன பண்றான், அவனை தன்னை அழகுபடுத்திக்கிறான், மேன்மைப்படுத்திக்கிறான், ஒரு நல்ல வேலைக்கு போறான், நிறைய கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு விரும்ப ஆரம்பிக்கிறா.
இது மூணு பேர் ரெண்டு சீட்ல உட்காருங்க.
அதுக்கப்புறமா அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க.
மூணு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு சீட்ல ஏதோ ஒரு சீட்ல அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
அவங்க வாழ்க்கை நல்லா அழகா இருக்கு. ஸோ அப்ப இந்த ஏஜ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரெண்டு சீட் வச்சிருக்கா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
அந்த நேரத்துல தவறக்கூடாது. தவறாம அந்த விஷயத்த நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகலாம். அது தவறிட்டீங்கன்னா உங்களை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுடும்.
நீ அங்கிட்டு போயிட்டியா?
அதனால அது முக்கியன்றதையும் இந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. அடுத்த ஸ்லைட் சார். இந்த ஸ்லைடு பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்.
கூட அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன இந்த ஸ்லைடு பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
தெரியல.
கலர்ஃபுல்லான வேர்ல்டா தெரியும்.
ஓகே.
மரம் இருக்கு, ஆனா அதை நெருப்பா பயன்படுத்துறதுக்கும் அதை வந்து ஃப்ரூட்ஸா பயன்படுத்துறதுக்கும் என்ன வேறுபாடு
இயற்கையோட ஒன்றி
ஓகே.
அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
இல்லை சார், நீங்க சொல்லலாம்.
இயற்கையோட ஒன்றி போறது எப்படி?
ஓகே.
இது இது வந்து மறந்து அமர்ந்திருக்காரு, தியானம் பண்றாரான்ற மாதிரி இருக்குது. போதி மரத்து புத்தனை நினைவுபடுத்தும் விதமா இருக்கிறது எனக்கு.
Okay, thank you so much sir. இது வந்து நம்ம ஆழ்மனதில் வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுக்காக தான் இது சப்கான்ஷியஸ் மைண்டுக்காக தான் இதை நான் கொடுத்துருக்கோம். நம்ம எப்படி நம்ம சிந்திக்கிறோமோ அது நம்ம செயலுக்கு வரும் அப்படின்றது.
Sir Nagaraj sir, Nagaraj sir,
எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை ma'am.
Ramesh sir, Ramesh sir. சரி, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. யாரை மியூட் பண்ணிடுங்க சார். அன்னெசரியாக சத்தம் போடுற அந்த இதை மட்டும் மியூட் பண்ணிட்டு யார் பேசுகிறாங்களோ அவங்க மட்டும் பேசட்டும் சார்.